ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வருஷப்பறப்பும் போது நம்ம தமிழ் வருஷப்பறப்பும் போது பண்ணுற யூனிக் பச்சடி. 6 டேஸ்ட்டும் இருக்க மாதிரி இருக்கும். இதில் இது நிறைய பேர் கூட தெரிஞ்சிருக்கலாம். இது ரொம்ப இது எனக்கு ரொம்ப டேஸ்டியஸ்ட்டு பச்சடின்னு நான் நினச்சிப்பேன். ஸோ அது எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். வெரி சிம்பிள் தான், ஆனால் அழகாக எல்லா டேஸ்ட்டும் இருக்கும் பாருங்கள். அதில் 6 டேஸ்ட்டும் அறுசுவைன்னு சொல்கிறோம்ல, எல்லாம் இருக்கும். முதல்ல கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க இலுப்புச்சட்டில். இல்லை இந்த மாதிரி ஒரு சின்ன பேனில் எவ்வளோ மாங்காய் பச்சடி பண்ண போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கடுகு திருமாறிக்கோங்க. அதில் கடுகு வச்சோட பச்சை மிளகா காரத்துக்கு வேணுமானா நீங்கள் கருவேப்பிலை கூட போட்டுக்கலாம் இதில் 1 2, பட் தேவை இருக்காது. இந்த 6 டேஸ்ட் நான் அப்புறம் சொல்லிகிட்டே வரேன் என்னன்னுட்டு. அதுக்கு கருவேப்பிலை வேண்டியிருக்காது. ஸோ பச்சை மிளகாயும் நல்லா அதில் காரம் உரைச்சிக்கிட்டோம். இது வந்து ஃப்ரெஷ்ஷு வேப்பம்பூ, அன்றைக்கி தான் கிடைக்கும் இல்லையா நம்மளுக்கு. அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு மாங்காய் பண்ணியிருக்கேன், அதனால் அது ஒரு ஸ்பூன். ரொம்ப கசக்கவும் வேண்டாம். அதுக்கப்புறம் இது கொஞ்சம் தண்ணி விட்ருங்க. ஒரு கொதி கொதி தண்ணி வந்து ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே என்ன சொல்லலாம், 6 என்னென்னா உப்பு போடுவோம். உப்பு, காரம், தித்திப்பு, கசப்பு, துவப்பு, உவர்ப்பு. அதனால் 6 வரும். இதில் வந்து இப்போது நான் மாங்காயை துருவி இது வச்சுருக்கேன், அதை போட்டுட்டேன். தோலை சீவிட்டு அழகாக சாப்பிட ஈஸியாக இருக்கிறதுக்காக அந்த மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து இந்த புளிப்புக்காக மாங்காய். அப்புறம் ஒன்று ஒன்று எது எதுக்குன்ட்டு உங்களுக்கு வேணா கூட சொல்கிறேன் எது எது எதுக்குன்ட்டு. இப்போ சால்ட்டு. ஸோ இது நல்லா இந்த மாங்காய் துருவி இருக்கிறதுனால ஒரு நிமிஷமாக வெந்துடும். கொதிக்கிற தண்ணியில் தானே போட்டிருக்கோம், அதனால் அதை வெந்துடும் ஒரு நிமிஷமாக. வெந்ததை பார்த்துட்டுலாம். இது வந்து கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி நேரத்துக்கு, இது ஹோம்மேடு மஞ்சப்பொடி. இது கொதிக்கட்டும், அந்த இது வேகிற அளவுக்கு. வெந்திருக்கா நீங்கள் கையில் நசுக்கி பார்த்துக்கலாம். வெந்துடுத்துன்னு தெரிஞ்சதும் வெல்லம் போட்டுடணும் இதில் தித்திப்புக்காக. தண்ணி கூட நல்லா ஊற்றிக்கிட்டேன், ஏன்னா வெல்லம் போட்டால் இன்னும் துளி தண்ணி விட்டுக்கும் அதுவே. ஸோ இப்போ கொஞ்சம் கொதிச்சோடனே வெல்லம் துருவி வச்சுருக்கீங்க, போட்டுருங்க அதில். இது பெருமாளுக்கு பண்ணுறதுனால நம்ம எதுவும் மாங்காய் புளிப்பு பற்றி நம்மளுக்கு தெரியாது, எதுவும் தெரியாது, அப்படியே பண்ண வேண்டியது தான். அது அன்றைக்கி பெருமாள் இதனால் க்ளீனாக நீட்டாக வந்துடும் அதுவாகவே, அவ்வளோதான். ஓகேவா? இது சப்போஸ் நீங்கள் நிறைய குவான்டிட்டியில் பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா, நான் மாங்காயை தோல் சீவிட்டு நல்லா செதில் செதிலாக கட் பண்ணி 2 பச்சை மிளகாயும் கீறி போட்டு குக்கரில் வச்சுருங்க. ஒரு விசில் வந்தால் கூட போதும், நல்லா வெந்துடும். ஸோ வெளியில் எடுத்து ரொம்ப நேரம் மாங்காய் கொதிக்கிறதுக்கு நாழியே ஆகாது, திருமாறி கொட்டி டக்குன்னு பண்ணிடலாம். ஓகேவா? அந்த மாதிரி கூட பண்ணலாம் நம்ம. இவ்வளோ தான் இது பண்ணி முடிக்கிறது. இதில் வந்து அதான் சொன்ன அகைன் முதல்ல சொன்ன மாதிரி கடுகு வந்து துவப்பு, அது இந்த இதுக்காக. ஓகேவா? கசப்புக்கு வேப்பம்பூ, தித்திப்புக்கு வெல்லம், புளிப்புக்கு இது மாங்காய், அதுக்கப்புறம் சால்ட்டை உவர்ப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு வந்து உப்பு, காரத்துக்கு பச்சை மிளகா. ஸோ 6 டேஸ்ட்டும் இதில் வந்துடுது. பெருமாளுக்கு கொண்டுட்டு சாப்பிட வேண்டியது தான். வெறுமையாக கூட சாப்பிட்டா இது நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் தித்திப்பு பச்சடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்க. பாய்.